வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கிற அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றியடைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, நெகமத்தில் இருக்கக்கூடிய தாமரை மார்க் வந்திருக்கோம். தீபாவளிக்கு புது கலெக்ஷன் வந்து நிறையவே வந்திருக்கு. புது கலெக்ஷன் என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறத வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மான் மயில் சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டா த்ரெட் ஒர்க் வந்திருக்கும். இந்த மாதிரி மாறி மாறி கலரில் வந்து த்ரெட் ஒர்க் வந்திருக்கும். உங்களுக்கு முந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்பவும் போலவே முந்தி வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், முந்தி தாமரை மார்க் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா முந்தி வந்து உங்களுக்கு எப்போவுமே நல்லா கிராண்ட் ரிச் லுக்காக இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாரீக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பாருங்கள். இந்த சாரியினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1400 ருபீஸு. இங்கே பாருங்கள், இந்த ஒர்க் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து கிராண்டாக தெரியும். கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். கலர் வந்து எந்த விதத்துலையும் ஃபேட் ஆகாது. அதே மாதிரி தாமரை மார்க் சாரீஸில் எடுக்கிற சாரீஸ் பற்றி இது நாள் வரைக்கும் எந்த கமெண்ட்டும் வந்து, அதாவது பேட் கமெண்ட் எதுவுமே வந்து வந்தது கிடையாது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு உங்களுக்கு பல்காக ஆர்டர் வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் எதுவும் கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் சாம்பிளுக்காக ஒரு சில கலர்ஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். எல்லா கலர்ஸுமே இருக்குது. லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர்ஸ்லேருந்து எல்லா கலருமே இருக்குது. இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பார்டர் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து பார்டர் வந்து கோல்டன் ஜரி கொடுத்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் வந்திருக்கும். இந்த கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூனிக்கான கலர்ஸ். லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர்ஸ்லேருந்து உங்களுக்கு எந்த கலர் நீங்கள் கேட்டிங்கனாலும் அவைலபிள் இருக்குது. முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பவும் போலவே நல்லா கிராண்டான முந்தி வந்து பாருங்கள். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். இப்போ இந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா 1400 ருபீஸு. இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பார்க்கலாம். காட்டன் சாரீங்கிறதுனால எதுவும் சிங்க் ஆகுமோ, கலர் ஃபேட் ஆகுமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். இங்கே நான் ரெகுலராக இங்கே நான் சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். சாரீஸ் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்தது கிடையாது. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரியினுடைய ப்ரைஸ் வந்து 1400. நீங்கள் வந்து எல்லா சின்ன விசேஷத்துலேருந்து பெரிய ஃபங்க்ஷனுக்கு முதற்கொண்டும் இதை வியர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது யார் வியர் பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கலர்ஸும் டிசைன்ஸும் நிறையா வந்திருக்கு. நீங்கள் எந்த சாரீ வேணும்னாலுமே நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அடுத்து பாருங்கள், இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் கலர்னே சொல்லலாம். இந்த கலர் வந்து ரொம்ப யூனிக்கான கலராக இருக்குது. பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்திருக்கும். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த த்ரெட் ஒர்க் வந்திருக்கும். இந்த மாதிரி இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வந்திருக்கும். பாருங்கள், முந்தி மட்டுமே பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். காட்டன் சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 1400க்கே வந்து நிறைய வெரைட்டி, நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த கலர் பாருங்கள், நல்ல டார்க், நல்ல மெரூன் கலர், நல்ல நேவி ப்ளூ கலர். உங்களுக்கு வீடியோவில் தெரிகிற மாதிரியே தான், நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரியே தான் வீடியோவிலையும் இருக்கும். இந்த கலர்லாம் பாருங்கள், 1400 ருபீஸ்க்கு நம்ம இந்த மாதிரி வாங்கவே முடியாது. அது சாரீ வந்து குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கலர்லாம் பாருங்கள், நல்ல ஒரு மயில் கழுத்து கலர், சூப்பராக இருக்கும். நல்ல காப்பி பொடி கலர். இப்போ இந்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1300க்கு உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேங்கோ டிசைன் வந்திருக்கும் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக. அதே மாதிரி உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவுமே இந்த த்ரெட் ஒர்க் வந்திருக்கும். கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான லைட் கலரில் இருக்குது. நிறைய டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ், உங்களுக்கு எந்த கலர் வேணுனாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நமக்கு இந்த முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நல்லா கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். கைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்திருக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பார்க்கலாம். நீங்கள் இந்த பக்கம் வந்துடுறீங்களா? 1300க்கு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரில் வந்து வேறு வேறு டிஃப்ரெண்ட் வந்து பார்டர் வந்திருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு டெம்பிள் பார்டர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கலர் பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ, நல்ல ஒரு ராயல் ப்ளூனே சொல்லலாம். இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். 1300. எந்த சாரீ பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இங்கே பாருங்கள், இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கலர் வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, ரொம்ப எடுப்பான கலராக இருக்குது. உங்களுக்கு 1600 இந்த சாரியினுடைய ப்ரைஸு. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் வந்திருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எந்த இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடியில் வந்து டிசைன் இல்லாமல் இருக்காது. பாருங்கள், மீனா ஒர்க், பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்திருக்கும். உங்களுக்கு முந்தியில் இந்த மாதிரி நல்லா கிராண்டான முந்தி நாட் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நிறையவே இருக்குது. சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. காட்டன்னா வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப மொட மொடன்னு இருக்கணும். இது வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பார்க்கலாம்.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் காட்டன். இதுலேயே வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கலர்ஸுமே வந்து பாருங்கள், நல்ல டார்க் கலர்ஸ்லேருந்து இதெல்லாம் ரொம்பவே யூனிக்கான டபுள் ஷேட் அடிக்கிற மாதிரியான ஒரு கலர். இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து பூ டிசைன் வந்திருக்கும். அதே மாதிரி இந்த பாடியில் பார்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூனிக்கான வந்து ஒரு மயில் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஒர்க்லேயே வந்து மயில் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி யூனிக்கான டிசைன் வந்திருக்கும். இப்போ இதனுடைய பல்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டிசைன் வந்திருக்கும் பாருங்கள். இந்த மயில் டிசைன் வந்து ஒவ்வொன்றுமே உங்களுக்கு தனித்தனியாக வந்து தெரியிற மாதிரி மீனா ஒர்க் கொடுத்து இந்த டிசைன் வந்திருக்கு. முந்தி வந்து உங்களுக்கு எப்பவும் போல் கிராண்டாக இருக்கும். அதில் வந்து இந்த பீகாக் டிசைன் வந்து ரொம்ப யூனிக்காக வந்து எடுத்து காமிக்குது பாருங்கள். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். இந்த சாரியினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1700. கொஞ்சம் இந்த கலர்லாம் பாருங்கள், ஒரு பட்டு சாரிக்கு இருக்கிற கலர் வந்து அப்படியே இருக்குது. 1700 ருபீஸ்க்கு எவ்வளோ ஒர்த்தாக இருக்குன்னு பாருங்கள். சாஃப்ட் காட்டன். இது வந்து நீங்கள் வியர் பண்ணியிருக்கிறதே வந்து தெரியாது. எந்த கிளைமேட்டுக்குமே இந்த மாதிரி சாரீ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப பேருக்கு வந்து பிளாக் வந்து ரொம்ப லைக் பண்ணுவீங்க. பிளாக் இந்த டிசைன் வந்து நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன். தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து புது டிசைன். இந்த மீனா ஒர்க் பாருங்கள், இந்த சாரீக்கு வந்து எப்படி எடுப்பாக வந்து தெரியுதுன்னு சொல்லி இங்கே பாருங்கள். இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு. ரேட்டு தானே
இது எல்லாமே என்ன ரேட்? 700.
1700 இந்த கலர்.
இது அப்படியே ரேட்டு மொத்தமாக சொல்லி வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஒன்றா காமிக்கணும்.
ஒவ்வொன்றும் காமிச்சாதான் அது நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து soft cotton saree, follower design உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வந்திருக்கும். முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் போல் முந்தி வந்து உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்தியில் இருக்கிற டிசைன் மட்டும் உங்களுக்கு வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து தெரியும். இதனுடைய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. இதுதான் ப்ளவுஸ் பீஸ். சாரீ லென்த் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லென்த் எல்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இந்த சாரியினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1700 ருபீஸ். இந்த கலர் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த பார்டரும் வந்து பாருங்கள், ரொம்ப கான்ட்ராஸ்டாக வந்து இந்த பார்டரும் இருக்கும் பாருங்கள். இதில் இருக்கிற கலர்ஸ் நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. இப்போ இதில் இருக்கிற செலக்டிவான கலர்ஸ் மட்டும் இப்போது காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்க, நல்ல பேபி பிங்க், லோட்டஸ் பிங்க்கு. இந்த கலர்லாம் பாருங்கள், நல்ல ப்ளூ, தக்காளி பழ கலர். உங்களுக்கு வீடியோவில் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ மீனா ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இந்த மீனா ஒர்க் வந்து நல்லா எடுப்பாக தெரியும். இதெல்லாம் பாருங்கள், இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் காட்டன். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. சாஃப்ட் சில்க் மாதிரி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இப்போ இதனுடைய முந்தி வந்து பாருங்கள், முந்தி வந்து எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. மீனா ஒர்க் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்து நல்லா எடுப்பாக தெரியிற மாதிரி வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்திருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். முந்தியில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நாட் வந்திருக்கும். இந்த சாரியினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1700. இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். இந்த மீனா ஒர்க் வந்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த க்ரீம் கலர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த கலர் பாருங்கள், ஒரு பிஸ்கட் கலர். அதில் வந்து இந்த கலர் வந்து பாருங்க. இந்த மீனா ஒர்க் வந்து எவ்வளோ நல்லா எடுப்பாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. உங்களுக்கு பார்டர் வந்து இந்த மாதிரி டவர் டிசைன் வந்திருக்கும். இந்த கலர்லாம் டபுள் ஷேட் அடிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து நேரில் வந்து பார்க்கும்போது இன்னுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். 1700 ருபீஸ்க்கு இது எல்லாமே வந்து தீபாவளிக்கு வந்திருக்கிற நியூ கலெக்ஷன் இதெல்லாம்.
பாருங்கள், இது நல்ல ஒரு யானை கலரு, நல்ல ஒரு க்ரீன் கலர்.
இது ஒரு பேட்டர்ன்.
இது ஒரு இது முடிஞ்சிச்சுங்களா? சரி. என்ன இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் ஜக்காட் சாரீ. இங்கே பாருங்கள், அதே மாதிரி உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் புட்டா ஒர்க் வந்து வந்திருக்கும். இது நல்லாவே வீடியோலேயும் நல்லா தெரியும் உங்களுக்கு. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்திருக்கும். முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நல்லா கிராண்டான முந்தி. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்கும். இந்த சாரியினுடைய லுக் வந்து வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலரே வந்து உங்களுக்கு டபுள் ஷேட் அடிக்கிற மாதிரி வந்திருக்கும். உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இந்த டிசைன் வந்திருக்கும். இந்த சாரீ வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த சாரீக்கு இன்னும் லுக்காக எடுத்து கொடுக்குது பாருங்கள். இந்த சாரியினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1700 ருபீஸ். இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ். இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், எவ்வளோ யூனிக்கான கலர்ஸாக இருக்குன்னு. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் இந்த பேட்டர்னில் வந்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். இதுலைங்க சார் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாமரை மார்க்கில் எப்போவுமே வந்து நிறைய ஸ்பெஷல் ஐட்டம் கலெக்ஷன் வந்து வந்திருக்கு. தீபாவளிக்குங்கிறப்ப இன்னும் ஆஃபர்ஸ் நிறையா வந்திருக்கு, கலெக்ஷனும் நிறையா இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த சாரீ பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நீங்கள் கேட்குற வேறு கலர்ஸ் கேட்டிருந்தீங்கனாலும் அது வந்து உங்களுக்கு நீங்கள் அவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணி விடுவாங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.